அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர் போகர் 7000 என்ற நூலில் இருந்து தினம் நாம் இரண்டு பாடலுடன் உரையையும் கவனித்து வருகிறோம். இன்று 51வது பாடல் மற்றும் 52வது பாடல். நண்பர்கள் வீடியோவிற்கு சப்ஸ்கிரைப் செய்து மணிபட்டனை அழுத்தி குழு சேர்ந்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து விடுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் தானாக உங்களை தேடி வரும். வீடாக திரோதைதான் இருந்த வீடு, வெகு போகம் காமியத்தை விடுத்த வீடு, வாடா கமனங்கலங்கி நின்ற வீடு, மாயமெல்லாம் குடிகொண்ட மகத்தாம் வீடு. பேடாக கருத்தழிந்து பெண்ணை தேடி பேய் கூத்தாய் நின்றலைந்த பெரிய வீடு, சாடாக வரம்பளித்த சாதி வீடு, தன் மயமாய் வாசி கொண்டு தாக்கிடாயே. தாக்கியே சந்திர மண்டலத்தின் பூவை சகத்திரமாம் இதழாலே தரிக்க பண்ணி, பாக்கியே பல தூபத் தீபம் தன்னை பண்பாக மனதால் பாவகமே பண்ணி, ஆக்கவே மேலேற அருள் தாயென்று அட்டமா சித்திகள் தந்து அனுப்ப என்று போக்கியே ஐம்புலனை பொறியின் பக்கம் போக்காமல் நிறுத்தென்று போற்றிச் செய்யே. வீடாகத் திரோதைதான் இருந்த வீடு, வெகுபோகம் காமியத்தை விடுத்த வீடு.
திரோதாயி மாயையினுடைய வீட்டை இங்கு சொல்கிறாய். அது காமியத்தை உண்டு பண்ணி ஞான வழியிலும் யோக வழியிலும் செல்லாமல் தடுக்கிறது. வாடாக மனங்கலங்கி நின்ற வீடு மாயமெல்லாம் குடிகொண்ட மகத்தாம் வீடு. அந்த திரோதாயி மனங்கலங்கி மனதை கலங்க வைத்து மாயத்தை உருவாக்கி ஞான வழியில் செல்ல விடாமல் தடுக்கிறாள் என்கிறார். பேயாக கரித்தெளிந்து பெண்ணை தேடி பேய்கூத்தாய் நின்றலைந்த பெரிய வீடு. இப்படி இருக்கும் காலத்தில் பேய் போல கருத்தை அழித்து பெண்ணை தேடியே போவார்கள் என்றும் பேய்கூத்து நின்றலைந்த பெரிய வீடு என்கிறார். மாயினுடைய வீடு லட்சுமியினுடைய வீடு சிறிதென்றும் அங்கு மாயையினுடைய வீடு பெரிதென்றும் என்று தன்னுடைய பாடலில் சொல்கிறார். சாடாக வரம்பளித்த சாதி வீடு தன்மயமாம் வாசி கொண்டு தாக்கிடாயே. அந்த வரம்பளித்த சாதி வீடு அந்த சுழிமுனையில் தன்மயமாய் வாசி கொண்டு தாக்கிடாயே. நீ இந்த இடகலை பிங்களை சுழிமுனை பார்வையில் இந்த வாசி யோகம், அதாவது பிராணாயாமத்தை செய்தால் உனக்கு இந்த மாயையெல்லாம் மயங்கி ஓடிவிடும் என்று சொல்கிறார். தாக்கியே சந்திர மண்டலத்தின் பூவை சகத்திரமாம் இதழாலே தரிக்க பண்ணி பாக்கியே தூபதீபம் தம்மை பண்பான மானதாமாய் பாவகமே பண்ணி. இங்கு எதையுமே வைத்து படைக்க சொல்லவில்லை. அதாவது எந்த பலகாரங்களையும் எந்த பூஜை பொருளையும் வைத்து படைக்க சொல்லவில்லை. ஆனால் நீ வைக்கும் பூஜை பொருளை மானதமாக பூஜைன்னா இந்தந்த இடத்துல என்னென்ன இருக்குது, எது பலகாரம், அதிரசம் இருக்குது, கொழுக்கட்டை இருக்குது, பாக்கி கற்பூரம் இருக்குது, பத்தி இருக்குது. எப்படி வந்து மானதமாய் பூஜை செய்ய சொல்கிறார். ஆட்சியே மேலேறி அருள்தா என்று அட்டமா சித்திகள் தந்து அனுப்பவென்று. மேலேறின என்ன? மேலேறினா மென்மேலும் நான் இந்த யோக வழியில் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன், எனக்கு இந்த அட்ட சித்துக்களை, இந்த அட்டமா சித்துக்களை அனுப்பு என்று சொல்கிறார். போக்கியே ஐம்புலனை பொறியின் பக்கல் போக்காமல் நிறுத்தென்று போற்றி செய்ய. முன்னமே நாம் சொல்லி இருக்கிறோம், பூதமைந்து புலனைந்து பொறியைந்து என்று. அந்த புலன்களை பொறியின் பக்கம் செல்லவிடக்கூடாது. புலன் என்பது என்ன? மெய்வாய் கண்மூக்கு செவி. அதாவது பொறி என்பது என்ன?
மெய்வாய் கண்மூக்கு செவி, அதை பொறியின் பக்கம் போகக்கூடாது. அதற்கு அதாவது வாடை என்பது அதாவது மூக்குக்கு உயிர்கூறு சுவாசித்தல், காதுக்கு உயிர்கூறு கேட்டல், வாய்க்கு உயிர்கூறு ருசித்தல். இப்படி இருக்கும் பட்சத்தில் அதை போன வழி விடாதே. அப்போ கண்ணிருந்தும் குருடாகி காதிருந்தும் செவிடாகி என்று மற்றொரு சித்தர் பாடலில் காணலாம். அதனால் அந்த ஐம்புலனை பொறியின் பக்கம் போக விடாதே. திடீரென்று நீ தியானத்தில் இருக்கும்போது ஏதாவது சத்தம் கேட்டாலும் அந்த பக்கம் திரும்பாதே, திரும்பி பார்க்காதே என்று என்கிறார். அதனால தான் போக்கியே ஐம்புலனை பொறியின் பக்கல் போக்காமல் இருத்தென்று போற்றி செய்ய என்று சொல்கிறார். அருள்பெரும் ஜோதி அருள்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள்பெரும் ஜோதி.